ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம குருபரன் வந்து கார்த்தி வந்து லெட்டர் கொடுத்தாங்க இல்லையா, நம்ம தனோட ஃப்ரெண்ட், அவங்கக்கிட்ட எல்லா உண்மைகளையும் விசாரிச்சுட்டு அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பக்கம் குருபரன் நம்ம மாயா மேலே வந்து ஒரு சின்னதாக சந்தேகப்படுறாங்க. ஏன்னா கார்த்திக் கொடுத்த லெட்டரை தனோட ஃப்ரெண்ட் வந்து மாயா கிட்ட தானே கொடுத்தாங்க, அதனால தான். இந்த பக்கம் தனோட ஃப்ரெண்ட் மாயாவுக்கு ஃபோன் போட்டு குருபரன் தன்னை விசாரிச்சதை வந்து சொன்னதும் மாயா வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாரு, இதில் உனக்கு எது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டது. ஜே இதில் எனக்கு என்ன சம்மந்தம், எந்த பிரச்சனையும் இல்லை, ஓகே thanks அப்படின்னுட்டு மாயா ஃபோனை வச்சுட்டு உடனே கார்த்தி ஃபோனை மறைச்சி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ஃபோனை எடுத்துட்டு வந்து சிம்மெல்லாம் உடைச்சி எறிஞ்சிட்டு ஃபோனை என்ன பண்றாங்கன்னா மாயா கிணத்துக்குள்ள தூக்கி போட்டுடுறாங்க. குருபரனுக்கு சந்தேகம் வந்துருச்சு. அதனால இந்த ஃபோன் நம்ம கிட்ட இருந்தா அது பாதுகாப்பு கிடையாது அப்படின்னுட்டு தான் மாயா வந்து கிணத்துல போட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம குருபரன் என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் கான்ஸ்டபிள் எல்லாம் அழைச்சிட்டு நேரா நம்ம புவனேஸ்வரியோட பண்ணை வீட்டுக்கு வராங்க. அங்க வந்து பசுபதி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சார், எதுக்காக இங்க வர சொன்னீங்க அப்படின்னு கேட்டதும், இங்க பாருங்க, நீங்க இந்த வீட்டுக்கு அடிக்கடி வருவீங்களா அப்படின்னு குருபரன் கேட்குறாங்க. இல்லை சார், நான் இருந்து போட்டு தான் ஒரு வாட்டி வருவேன், ஆனால் என் புள்ள கார்த்திக் தான் எப்பவுமே வந்து போவான் அப்படின்னது. ஓகே நாங்கள் செக் பண்ணிட்டு வரோம் அப்படின்னுட்டு குருபரனும் அங்கே இருக்கிற கான்ஸ்டபிளும் எல்லா இடமும் தேடி பார்க்குறாங்க. அப்போது ரெண்டு ரெண்டு பொருள் வந்து நம்ம குருபரன் கையில் சிக்குது. ஒன்று வந்து ஒரு பவுடரை வந்து முணர்ந்திருப்பாங்க நம்ம கார்த்தி, அந்த பவுடரும் அதே மாதிரி தன கையில் போடுறதுக்காக ஒரு பொருளை வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த பொருளும் குப்பையும் கிடக்கு. இது ரெண்டையும் பார்த்து நம்ம குருபரன் வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா அதை கை க்ளோஸ் போட்டு ஒரு பேக்ல போட்டு நேராக வெளியில எடுத்து வந்துடுறாங்க. இந்த பக்கம் பசுபதி, என்ன சார் ஏதாச்சும் தடயம் கிடைச்சதா அப்படின்னதோ, இல்லை சார், பட் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் நான் வந்து தப்பு பண்ணவங்களை கண்டுபிடிச்சே ஆகுவான் அப்படின்னுட்டு குருபரன் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரியோட பண்ணை வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே பண்ணை வீட்டுக்கு பின்னால் இருக்கிற அந்த லேண்டை தான் காமிக்கிறாங்க. ஒரு மக்கள் எல்லாருமே ஒன்று கூடிடுறாங்க. அப்போ அங்கே கிணறு வந்து அதாவது டேங்க் வந்து கட்டுறதுக்காக பூமி பூஜை பண்ணுறதுக்கு வந்து குழி தோண்டிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நிலத்துல இருந்து ஒரு பொருள் தட்டுப்படுது. அங்கே பார்த்தோன்னு சொன்னால் அது நம்ம கார்த்திக் தான். கார்த்தியை பார்த்து எல்லாரும் செம்ம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ கார்த்தி எங்களை விட்டு போயிட்டியாடா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரியை பசுபதியை வந்து அழலன்னு அழுதுட்டு இருக்காங்க.
இதை பார்த்து நம்ம புவனேஸ்வரியும் பசுபதியும் ஐயோ கார்த்தி எங்களை விட்டு போயிட்டியா கார்த்தி அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் லிங்கம் ஒரு பக்கம் எட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஐயோ அப்பாவி பையனை இப்படி இல்லாம பண்ணி இப்படி மறைச்சு வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லி ரகுராம் குடும்பத்தை சுட்டி காமிச்சதும் உடனே புவனேஸ்வரி வந்து ரகுராம் சட்டையை பிடிச்சி நீதான் என் கார்த்தி இல்லாம பண்ணிருக்க, எனக்கு துரோகம் பண்ணதும் இல்லாம இப்போ எங்க பையனே இல்லாம பண்ணிட்டல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி சட்டையை போட்டு பிடிச்சி அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஜானகி ஓடி வந்து விடு, அவரு ரொம்ப நல்லவர், அவர் எந்த தப்புமே பண்ணல, விடு, அவரை விட்டுரு அப்படின்னு கத்துறாங்க. பார்த்தா இது எல்லாமே நம்ம ஜானகி காணுற கனவு. ஸோ நைட்ல படுத்து கிடந்தே அழுதுட்டு இருக்காங்க. விட்டுரு அவரை, விட்டுரு விட்டுரு, அவரு ரொம்ப நல்லவர் அப்படின்னு இந்த பக்கம் வீட்டுல இருந்த ஒட்டுமொத்த பேரு ஜானகி பக்கத்துல ஓடி வந்துடுறாங்க. ரகுராமும் ஓடி வராங்க. ஐயோ பெரியம்மா என்னாச்சு பெரியம்மா பாருங்க அப்படின்னு போதும் அவரு ரொம்ப நல்லவர் விட்டுரு அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. அப்போ மாயா வந்து பெரியம்மா உங்களுக்கு ஒன்றும் ஆகல பெரியம்மா, நம்ம எல்லாரும் இங்கே தான் இருக்கோம், என்ன ஆச்சு அப்படின்னு போது உடனே ஜானகி பாக்குறாங்க. எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா என்னம்மா ஜானகி ஏன் நீ இப்போ கத்திட்டு இருக்க அப்படின்னு போது ஒரு கெட்ட கனவு கண்டுட்டா அத்தா அப்படின்னு ஜானகி சொல்றாங்க. இந்த பக்கம் மாயா வந்து ஒன்றும் இல்லத்த, நீங்க நல்லபடியா தூங்குங்க, எதை பத்தி யோசிக்காதீங்க அப்படின்னு மாயா வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பத்மாவும் பார்வதியும் இங்க பாருங்க, நீங்க கடைசியா அவரு ரொம்ப நல்லவர், அவரை விட்டுரு அப்படின்னு சொன்னீங்களே, ஆமா அது எவரு என்ன கனவு கண்டீங்க அப்படின்னு போது ஜானகி வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து சிவா வந்து நல்லா பேசுறாங்க. அக்கா இது கூடவா தெரியாது, நேற்று தான் புவனேஸ்வரி வந்து எல்லாத்துக்கும் காரணம் அண்ணன்னு கண்டபடி பேசிட்டு போனால அதையே நினைச்சு பயந்து போய் தூங்கியிருப்பாங்க அண்ணி, அதான் அண்ணனுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு இப்படி கனவு கண்டு கத்திருக்காங்க அண்ணி, நான் சொல்றது சரிதானே அப்படின்னதும் ஆமா தம்பி அப்படின்னு ஜானகி சமாளிக்கிறாங்க. பாத்தீங்கல்ல இங்க பாருங்க அண்ணி, நீங்க அண்ணனுக்கு கொஞ்சம் தலைவலினாலே ஒரு நாள் ஃபுல்லா வந்து தூங்காம அவரையே பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டிருக்காரு அண்ணன், எப்படி அண்ணி உங்களால நிம்மதியா தூங்க முடியும்? உண்மையிலேயே இதான் சொல்றது கணவன் மனைவி பாசம் அப்படின்னு. ஏன்னா நீங்க அண்ணன் மேல அவ்வளவு உயிரா இருக்கீங்க அப்படின்னதும் ரகுராம் வந்து அந்த இடத்துல எதுவும் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. உடனே இந்த பக்கம் பார்வதி கிட்டே ஏண்டி பார்த்தல இங்க பாரு பொண்டாட்டினா இப்படி இருக்கணும் அப்படின்னதும் ஒரு புருஷனுக்கு ஒரு சின்ன பிரச்சனைனதும் அண்ணி எப்படி துடிச்சு போறாங்கன்னு பாத்தியா, இதாண்டி பொண்டாட்டி பாசங்கிறது அப்படின்னதும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரட்டும் அதுக்கப்புறமா நான் நிரூபிக்கட்டுமா நான் தான் உங்க பொண்டாட்டி அப்படின்னு பார்வதி சொன்னதும் உடனே சிவா வந்து ஏய் நான் அப்படி சொல்ல வரலடி, இங்க பாரு அண்ணி அளவுக்கு யாராலையுமே வந்து புருஷன் மேல பாசம் வச்சுக்க முடியாது, அதைத்தான் நான் சொல்ல வரேன் அப்படின்னு சிவா வந்து சொன்னதும் சரி சரி கண்டதெல்லாம் போட்டு நினைச்சு மனசை போட்டு குழப்பாம தண்ணியை குடிச்சிட்டு தூங்க சொல்லுங்க அப்படின்னு ரகுராம் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் மாயா தனாவே அனுப்பி வச்சுட்டு நேரா நம்ம ஜானகி நெத்தியில வந்து சாமி விபூதியை வச்சுட்டு தண்ணி வந்து கொடுக்குறாங்க. பெரியம்மா ஏன் பெரியம்மா டென்ஷன் ஆகுறீங்க, என்னாச்சு அப்படின்னும் போது ஜானகி வந்து கண்ட கனவை சொல்கிறாங்க. ஐயோ நீங்கள் அதெல்லாம் நினச்சி மனசை போட்டு குழப்பிக்காதீங்க பெரியம்மா, நான் தான் இருக்கல, அந்த கடவுள் பார்த்துப்பாரு, நீங்கள் எதை பற்றி யோசிக்காமல் நிம்மதியாக தூங்குங்க அப்படின்னு சமாளிச்சுட்டு இந்த பக்கம் மாயா கிளம்பிடுறாங்க. ஜானகி தூங்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மறுநாள் காலையில் வந்து உண்மையிலேயே பூமி பூஜை நடக்க போகுது. எல்லாருமே நம்ம புவனேஸ்வரியோட லேண்டில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜானகி கோவிலில் வந்து அம்மன் முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அம்மா எதுக்காகம்மா என் குடும்பத்துக்கு மட்டும் இவ்வளோ சோதனையை கொடுத்துட்ருக்க, எப்படியாச்சும் நீதாம்மா என் குடும்பத்தை காப்பாற்றணும், அங்கே தான் அந்த காத்தி உடலாக நான் மறைச்சி வச்சிருக்கேன், எக்காரணத்தை கொண்டும் யார் கண்ணுக்கும் அது தெரியக்கூடாது அப்படின்னு ஜானகி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேண்டிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் வந்து.